அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். திறன் ஆசிரியர் பயிற்சி புத்தகம் பாட வாரியாக எக்ஸாம் TN schools வலைதளத்திலிருந்து எவ்வாறு டவுன்லோட் செய்வது என்பது குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு உங்களது மொபைல் ஆர் கம்ப்யூட்டரில் குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு சர்ச் பாக்ஸில் எக்ஸாம் ஸ்பேஸ் TN schools அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு சர்ச் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபஸ்ட் லிங்க்கே exam.tnschools.gov.in அப்படின்னு வந்திருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கிளிக் பண்ணினதும் சைன்இன் அப்படின்னு வந்துட்டு யூசர் நேம் பாஸ்வேர்ட் டைப் பண்ண சொல்லி கேட்கும். யூசர் நேம் அப்படிங்கிற இடத்துல உங்களது பள்ளியின் 11 டிஜிட் யூடேஸ் நம்பரும், பாஸ்வேர்டு அப்படிங்கிற இடத்துல எமிஸ் வலைதளத்திற்கு என்ன பாஸ்வேர்ட் கொடுத்துருக்கீங்களோ அந்த பாஸ்வேர்ட் டைப் பண்ணிவிட்டு கேப்சா அப்படிங்கிற இடத்துல மேலே என்ன நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்களோ அது தவறில்லாமல் டைப் பண்ணிவிட்டு சைன்இன் அப்படிங்கிற ப்ளூ கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் உங்களது பள்ளியின் லாகின் பேஜ் வந்திருக்கும். அதில் மெனுவிலேயே டிஸ்கிரிப்டிவ் அப்படின்னு ஒரு ஹெட்டிங் வந்திருக்கும். அந்த ஹெட்டிங்கை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போங்க. நீங்கள் மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனதும் 6 to 8 திறன் THP Tamil அப்படின்னு வந்திருக்கும். அதை டவுன்லோட் பண்ணுவதற்கு டவுன்லோட் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் do you want to download அப்படின்னு கேட்கும். டவுன்லோட் கொடுத்துக்குவாங்க. டவுன்லோட் கொடுத்ததும் உங்களுக்கு இது போல் டவுன்லோட் ஆகிட்டு வந்திருக்கும். அடுத்ததாக கணித பாடத்திற்கான THP download பண்ணுவதற்கு அந்த சப்ஜெக்ட்டுக்கு கீழே கொடுத்துருக்கக்கூடிய டவுன்லோட் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினதும் உங்களுக்கு டவுன்லோட் ஆகிட்டு வந்திருக்கும். அதே போல் ஆங்கில பாடத்திற்கு டவுன்லோட் பண்ணுவதற்கு திரும்பவும் மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போயிட்டு இங்கிலீஷ் அப்படிங்கிற சப்ஜெக்ட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய டவுன்லோட் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினதும் உங்களுக்கு டவுன்லோட் ஆகிட்டு வந்திருக்கும். இதை நீங்கள் உங்களுடைய வாட்ஸ்அப்புக்கு ஷேர் செய்வதற்கு ரைட் சைட்லேயே டாப்பில் 3 டாட்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதை டச் பண்ணிவிட்டு டவுன்லோட்ஸ் அப்படிங்கிற ஹெட்டிங்கை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் ரீசெண்டாக டவுன்லோட் பண்ண அந்த 3 PDF ஃபைலும் வந்திருக்கும். இதை உங்களுடைய வாட்ஸ்அப்புக்கு ஷேர் பண்ணுவதற்கு அது மேலே வச்சு லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா செலக்ட் ஆகிக்கும். இது போல் ஒவ்வொரு ஃபைலையும் நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு டாப் கார்னர்லேயே ஷேர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த சிம்பிளை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய வாட்ஸ்அப்புக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் மிக எளிமையான முறையில் திறன் ஆசிரியர் கையேட்டினை எக்ஸாம் TN schools வலைதளத்திலிருந்து பாடவாரியாக மிக எளிமையாக டவுன்லோட் செய்து கொள்ளலாம். நன்றி.